கவர் எங்கே ஆளா இன்னும் காணோம் அவனை.
எதுவும் தெரியலையா? என்னன்னு தெரியல.
நேரம் வந்திருக்கணுமே, நேரம் வந்திருக்கணுமே.
ம் ம் வந்துருக்காங்க.
இங்கிட்டு கிடக்குது பாரு இந்த பாட்டிலு,
ம் ம்
பாட்டில் சில்லெல்லாம் ஆகிடு.
முதல்ல குச்சியை எடுத்துருவோம்ண்ணா.
நீ சில்லு பொறுக்கிறியா?
ம் இதே நிறைய கிடக்குது. அதுதான் ஒரு ஆள் பத்தாது,
நான் பேப்பர் பொறுக்கிறேன்.
அதுக்கு நிறைய ஆள் வேணும்.
ஆள் இவனா, அவனை காணாம என்ன
அதுதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையா?
வந்துட்டேன்.
ம்
இதோ இந்த பிளாஸ்டிக் தான் எடுத்து, அதை நான் எடுத்துக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், அது நான் சில்லை மட்டும் ஒரு இதில் எடுக்கிறேன்.
ம் என்னடா ரூபாலாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
இப்போ தோட்டத்தில் தான் இருந்தியா?
இல்லை, வீட்டில் இப்போ கிளம்பி வரேன்.
சரி சரி. இல்லை ஃபோன் பண்ணும்போது தோட்டத்தில் இருந்தியா அண்ணே?
என்னண்ணே
ஃபோன் பண்ணும்போது தோட்டத்தில் இருந்தியா அண்ணே?
போகிறேன்.
தோட்டத்துக்கு இப்போ போக போறியா?
நாளைக்கு ஏடா கிளாஸ் எதுவும் ஃபோன் பண்ணாங்களா? நாளைக்கு லீவா?
சுதந்திர தினம்டா, மறந்துட்டியா?
இன்னைக்கு 14ஆம் தேதியா என்ன?
ஆமாம்,
13 இல்லையா?
நேற்று தான் 13. இந்த கொடி இது நான் வாங்கிட்டு வந்தா ரெண்டு இது.
என்னது
அது 10 ரூபா ஒன்று.
எதுக்கு
இது
கொடி வாங்கிக்காரா?
அது இந்த கடையில் விற்கிது ரோய். என்ன இந்த இது
ஃபோனை கொடுறாங்க? நான் பாக்கெட்டில் வச்சுக்கிறேன்.
பின்னு குத்துற மாதிரி இருக்கும்ல, ஊக்கு வச்சு குத்துற மாதிரி,
எதுக்கு சாவி இருந்தால் அப்படி தொங்க விடு. அவன் இல்லைன்னா சாப்பாடு கூட இருக்குல்ல, அங்கே நான் தொங்க விட்டுருக்கான் ஒரு இடத்துல.
இந்த இது மாதிரி இருக்கும்ல, டாலர் மாதிரி.
நான் கூட வாங்க ஆளுகள்லாம் கூட்டி வந்துருக்கீங்க வேலைக்கு.
டாலர் மாட்டாங்க யாரு?
ரொம்ப கூடிருச்சு அப்படின்னு.
அவங்க வேற அது வேற.
தப்பா நினச்சிட்டேன் நீ.
ஆமாம், பிளாஸ்டிக்கு நீ எடுத்துடுறான்.
இந்த பிளாஸ்டிக் இல்லவா?
பிளாஸ்டிக் தான்.
இல்லை இல்லை,
ஆஹா,
ஆ
அவன் எடுத்துக்கிருக்கான்.
நீ கண்ணாடி இங்கிட்ட கிடக்கிறது இந்த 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 ஒரு பக்கெட் ரெண்டு பக்கெட்டுமே கண்ணாடி கிடக்கிறத பாருங்க.
கண்ணாடியவா?
ஆ
ம் நிறையா இருக்குடா இங்கே.
ஓய், இதுக்குள்ளேயே ஒரு ஆள் ஓட்டலாம்.
இதுக்குள்ளே பார்க்குறேன், நீ அங்கிட்டு இருக்கான்னு பாரு.
இங்கிட்ட இதுக்குள்ளே ஒரு ஆள் ஓட்டு.
அதுக்குள்ள அதிகமாக இல்லைண்ணே.
அது இப்போ தான் எடுத்துகிட்டு வந்தேன் அங்கிட்டு போகிறான்.
இந்த வேணா பிளாஸ்டிக் பை அங்கே இருக்குல்ல, அங்கிட்டு அதை கிளியர் பண்ணவா?
ஆ Okay okay.
இல்லை இல்லை, நீ இங்கன பாடுற, அந்த மரத்துக்கு இங்கிட்டு பாடுறா.
ஆ இதுக்குள்ளையா?
ஆ ஆ அதான் இந்த இந்த இப்படி பண்ணுவான்.
இந்த இப்படியே போவோம். ஓகே, எனக்கு ஒரு சாக்கு கொடுங்க.
இந்த அங்கண்ணா இருக்கு பாரு, அங்கே இருக்கு பாரு பெருசு.
இந்த ஒரு அங்கே இது.
ஆமாடா, இந்த சாக்கையே கிழிச்சு விடுச்சு நேற்று.
ம்
இந்த வேலை காலை லேசாக கீறிச்சு, மெதுவாக வச்சதுனால தப்பிச்சேன். ஆ இல்லை, பேண்ட்டு போட்டிருக்கேன்ல, கையில் கட்டியிருந்தேன்ல, லேசாக ஒரு ஈழு இழுத்துச்சு. இல்லை வேலை அப்படியே மண்ணுக்குள்ளே புதஞ்சிருக்கு. ம் அதை குச்சியை வச்சே நோண்டி எடுக்கிற மாதிரி இருக்குது. கையை வச்செல்லாம் எடுத்தேன். ஒரு குச்சி ரெடி பண்ணிக்கடா.
அங்கிட்டு மழையும் அந்த அவங்க நனைஞ்சிட்டு தான் வந்தாங்களாம்.
அந்த இதே இப்போ ஒரே இருட்டாக இருக்குது, கொஞ்சம் குளிர்ச்சியாகவும் இருக்குது. மணப்பாறை தானே செம்ம மழையா. சி செம்ம செம்ம மழை.
ஆனால் வருஷம் வருஷம் மணப்பாறை சைடு மழை பெய்யுது. ஆனால் பேஞ்ச தடம் தெரியாமல் போயிடுது 3 மாசத்துலயே.
அது இந்த ஏரியாடா, தண்ணி நிற்கிற ஏரியா இல்லை, பாறை ஏரியா.
அங்கிட்ட செம்மண் மண்ணெலாம் இல்லை.
அதனால அது அப்படி தான் இருக்கும்.
மழை நல்லா பெஞ்சிருக்கு.
எங்கிட்ட அங்கிட்டு இந்த பக்கம் மழை இருக்குனே.
ஆ ஆமாம், மணப்பாறை
நம்ம ஊருக்குள்ள மட்டும்தான் பெய்யலை, மற்ற எல்லா பக்கமும் பெஞ்சிருக்கு.
மணப்பாறை மணப்பாறை குளித்தலை, தோகமலை, ஐயர்மலை. இல்லை.
ஐயர் மலையை ஐயர் மலையை கவர்மெண்ட் பாதுகாக்குதாம.
ஆமாம்,
அது கீழே ஏதோ பொக்கிஷம் நிறையா இருக்குன்னு சொன்னாங்க, அது உண்மையா?
என்ன பொக்கிஷம்? என்ன பொக்கிஷம்?
அது அந்த மலையில ஏதோ கிரானைட் மாட்டம் நல்லா விலை உயர்ந்த இது இருக்காமே,
இங்கிட்டு போ.
அது மலையே பொக்கிஷம் தான்டா.
அந்த மலையை பொக்கிஷம் தான் சொன்னாங்க.
ஆ, அந்த பாறை இருக்குல்ல.
இல்லை இல்லை, முதல்ல நோண்டினாங்களாம்.
ஆ.
நோண்டினதுக்கு அப்புறம் இப்போ மாட்டம் அதை இன்னும் சுற்றியும் அடப்பு போட்டிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ம்
ஒருத்தர் கமெண்ட்ல கேள்வி கேட்டிருக்காரு,
ம். என்னது?
ஓர் அறிவுல இருந்து ஆறு அறிவு வரையும் வரோன்னு நம்ம அங்கே பேசிகிட்டு இருந்தோம்ல கிளாஸ் அப்போ.
ஆமாம்.
அதை பார்த்துட்டு அப்போ திரும்ப போகணும்னா அப்படியே ஒன்று ஒன்றா ரிட்டன் போகிறோம் அப்படின்னு. ஏன்னா ஃபர்ஸ்ட்லேருந்து வந்த இடத்துக்கு தானே போகிறோம்னு சொல்கிறோம்.
ம்
போகணும்னா 5 4 3 2 1 ரிட்டன் பேக்கில் போய் தான் போகணுமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம் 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 ம்.
உங்களுக்கு என்ன தோணுது அதுக்கு பதில்?
வட்டத்தை நம்ம முடிக்கணும்னா போன வழியில தான் முடிக்கிறது இல்லைண்ணே.
ம்
ஆமாம், அது போன வழியே திரும்பி போனால் மைனஸ் பண்ணி தான் போகணும்.
ம்
அது முழுமையாகாதுல்ல அந்த வட்டம். வட்டத்தை இங்கே ஆரம்பிக்கும், அப்படியே சுற்றி அந்த லாஸ்ட்டில் போய் அந்த ஜாயிண்ட் ஆகணும்னா அந்த போன வழியிலேயே போவோம்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி இல்லையே,
இல்லை.
தொடங்கின புள்ளி வேதானே, அது சுற்றி வரும்.
ஆமாம், அது சுற்றி முடிக்கணும்னா புது போன வழியில் திரும்பி போகாமல் அப்படியே முன்னேறி போய் தான் வரணும் கடைசியில் ஓரறிவு தாவரத்துக்கு.
அதை நான் சொல்கிற கேளுண்ணே, புள்ளியில் ஸ்டார்ட் பண்ணுறோம், 12 மணியில் ஸ்டார்ட் ஆகுதா?
ம். ஆமாம் ஆமாம்.
1 மணி, 2 மணி, 3 மணி, திருப்பி 12 மணி, திருப்பி எப்படி வருது?
ஆ, அதான் முன்னாடி ஒன்று கூட்டி கூட்டி தான் வருது, ப்ளஸ் பண்ணி தான் வரும். 1 2 3 6 10 11 12 மணி.
6 மணி, 10 மணி, 11 மணி, 12 மணி.
ஆமாம்
11க்கு தாண்டி தானே 12 வருது.
ஆமாம்.
அது மட்டும் திருப்பி நம்ம ரிட்டர்ன் ஆகி 12 போகல.
இல்லை இல்லை.
அவர்கிட்ட அதை தான்.
ம் ம்
ஆக்சுவலாக ஒன்றா 5 பஞ்சபூதங்களாக இருந்துட்டு ஒன்றாவது அறிவாக வருமா?
ம் ம்
1க்கு அப்புறம் 2 3 4 5ன்னு 6க்கு வந்திருக்கோமா?
ம்
இப்போ நம்ம 1 விட்டுட்டு 2க்கு வரல, 2 விட்டுட்டு 3க்கு வரல, 1 2 3ன்னு 6மே இப்போ நம்மக்கிட்ட இருக்குல்ல.
ம் ம்
பஞ்சபூதங்களும் நம்மக்கிட்ட தானே இருக்குது உடம்புல.
ம்
இப்போ நீ வரும்போது அது எல்லாத்தையும் அனுபவிச்சு அந்த டேட்டா அந்த கான்சியஸோட தானே இருக்க.
ம்
அப்போ இங்கே நீ எல்லாத்தையும் விட்டுட்டு வரல, எல்லாத்தோட இணைஞ்சிருக்கிறல.
ம் ம்
அதே போல் இதை பயன்படுத்தி அடுத்து இவன் சொன்ன மாட்டோம் 1 2 3 4ன்னு போகிற மாட்டோம்.
ம்
திரும்ப சர்க்கிள் போகும்போது அந்த பழைய நிலைக்கு போயிடும், முழுமை நிலைக்கு.
ம்
முழுமையிலேருந்து ஒரு நிலைக்கு வந்தாலும் அது கொஞ்சம் கொஞ்சமாக முழுமை நிலையை நோக்கியே நகர்றதுனால எதை இழந்துச்சோ எல்லைக்குள்ளே உட்பட்டுச்சோ அந்த அதை உடச்சி திரும்ப எல்லையற்ற நிலையாகக்கூடிய ஒரு தன்மையாக தான் அது இருக்கும்.
ம் ம் ம்.
இப்போ நீ ஒன்றாவது வரைக்கும் போகணும்னு அவசியம் இல்லையே, உன்கிட்ட இருக்குல்ல இப்போ தொடு உணர்வு இருக்குதுல்ல,
ஆமாம், ஆனால் அதுக்கு அதில் இருந்து பயணித்து தான் வந்திருக்கோம்.
பயணிச்சுன்னு இல்லை, இப்போ ஒரு தொடு உணர்வு இருக்குல்லப்பா உனக்கிட்ட.
இருக்குடா. அதாவது இப்போ
நீ அதுக்கு போகணும்னு இல்லையே, இருக்கிற விஷயம். இப்போ நீ தோரங்குறிச்சியில் இருந்துக்கிட்டு துவரங்குறிச்சி போகணும்னு சொல்லுவியா?
இல்லை இல்லை இல்லை.
அதே தான் அங்கே நீ இருக்கப்பா.
ம் ஆமாம், கல்லில் இருந்தா.
அதில்
ஆமாம், இது ஒரு வகையான மண்ணும் இருக்குது, இது போல் பாறையும் இருக்குது.
அங்கிட்டலாம் க்ளீன் பண்ணிட்டியா?
உங்ககிட்ட பாட்டில் சில்லாம் புறக்கிட்டேன்டா.
எடுத்துட்டியா? இங்கிட்டு
பாட்டில் சில்லு இங்கனையும் முடிச்சாச்சு.
இங்கனக்குள்ளலாம் இவ்வளோ கிடக்கு பாரு.
இங்கே எங்கே இருக்குது சில்லு?
இதுக்கு பேர் என்னது?
சில்லு இல்லைடா, அது செத்தா குப்பைடா.
அதுக்கு பேர்
அதுவும் குப்பைடா. குப்பை, பாறை, கல் எல்லாம் எடுத்துட்டேன். இங்கிட்டு தான் எடுக்கணும், கீழே இறக்கத்துல தான் எடுக்கணும்.
இங்கே கல் இல்லாத எடுத்துட்டியா?
ஆ, அதெல்லாம் எடுத்தாச்சு.
தூருதாடா மலை.
ஆ, தூரு அந்த மழை தான் காற்றுக்கு இப்போ வருது மழை. இங்கே இப்போ இங்கனக்குள்ளே தான் எடுக்கணும், இங்கனக்குள்ளே தான் எடுக்கணும். நீ உட்காந்து இல்லை, இங்கே தான் எடுக்கணும். நிறையா இருக்குது, பெருசு பெருசா நல்லா தூருதுடா.
புரியுதா நான் சொன்னது?
ம்
இந்தா எடுத்தேனே.
ம்
நாளைக்கு இண்டிபெண்டன்ஸ் டேவாக இருந்தாலும் இவன் கிளாஸுக்கு லீவ் இல்லை இல்லைடா.
ஃபோன் பண்ணி கேட்டு பாருங்க.
ஏன்னா நாளான்னைக்கு தான் ஆக்சுவலாக பார்த்தா லீவ் விடணும். ஏன்னா கடைசி வெளியில்.
ஆமாம், அங்கே வேலை பார்க்குறவங்களாம் அவங்க அதுக்கு கோயிலுக்கு போகணுன்பாங்கல்ல.
ஆஹா, விட்டது தொட்டது கூட எல்லாம் அந்த இதில் முடிஞ்சிடும். ஆடி மாதத்துக்கு சமைச்சு போடுறது வைக்கிறது எல்லாம் கொய கொயன்னு கூட்டமாக இருக்கும் கோயிலுக்கு கோலம்.
ஓ ஆமாம், இந்த எறும்பு நிறையா இருக்குது, கடிக்க மாட்டாதெல்லாம்.
கை வச்சு பாரு.
ஏன்டாடி கடிக்க கேட்டால் தெரியும் தெரியும் சொல்லி அதுக்காண்டி கை வச்சு பாருங்க கேட்குற.
நான் என்ன கடிபட்டா இருக்கேன் எறும்புக்கிட்ட?
இருந்தாலும் தெரிஞ்சிருக்குமோ என்னமோன்னு யோசனை.
ஒரு தடவை கை வச்சு பார்த்தேன்னா தெரிஞ்சுட்டு போகுது
அது சரி, நெருப்பை தொட்டு பாரு, சுடுதான்.
கடிக்குதா கடிக்கலையான்னு.
சுட்டுச்சுன்னா தெரிஞ்சிருச்சுன்னா செஞ்சுக்கதா.
ஏன்னா நீ கை வைக்கிறது மூலமாக நிறைய பேர் பொழப்பாங்க. கடிச்சிருச்சு கடிக்குது இந்த பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அடுத்து எல்லாத்தையும் அலர்ட் பண்ணிக்கலாம்.
அவங்க போக மாட்டாங்கங்கிறியா? அவங்க செய்ய மாட்டாங்கங்கிறியா?
இந்த ஏரியா யார் கிளாஸ் க்ளீன் பண்ணது? இங்கே பாரு, 1 2 3 4 5 6.
அங்கிட்டு இன்னும் வரலடா, இப்படியே வர்றேன். அங்கிட்டு இன்னும் வரல. இதோ இங்கே நான் இந்த ஏரியா நான் கவர் பண்ணிக்கிருக்கேன். அந்த லைன் இன்னும் வரல, யாருமே வரல, நானும் வரல.
என்னடா இது?
ஆம்புலன்ஸ் வருது, என்னன்னு தெரியலையா?
ஆம்புலன்ஸ் போனாவே அலற சத்தம் தான்டா, படபடன்னு ஆயிடுது. எங்கள் அப்பா நேற்று சாக்கடைக்குள்ளே விழுந்துட்டாரா.
நான் நேற்று சாயங்காலம் தான் ஒரு பெரியவர் ஐயா அங்கே விழுந்துட்டாரா கோயில்கிட்ட.
நம்ம வீட்டுக்கிட்ட
ஆ, நீ தான்டா சொன்ன பார்த்து.
அதானே.
அது போல தான்.
நைட்டு 7 மணி போல் சாக்கடைக்குள்ளே விழுந்து.
ம்
சரக்கு தான் எல்லாம் சரக்குக்கே சேரும் அருமை பெருமை எல்லாம்.
பேர் புகழெல்லாம் அதுக்கே சேரும்.
எங்கள் அக்கா கால் பண்ணுது, டேய் அப்பா சக்கடைக்குள்ளே விழுந்துட்டாராண்டா, கிளம்பி வாடான்னு போய் குளிப்பாட்டி கூட்டிகிட்டு வந்தோம். அப்புறம் கூட்டிகிட்டு வந்தால் 4 மணிக்கே திரும்ப கிளம்பிட்டாரா.
அது நீ தலைவாணியை எடுத்து கொடுத்துட்டா வந்திருக்கலாம்லடா படுக்க சொல்லி.
என்னத்த?
அப்பாவுக்கு தலைவாணி போர்வை இதெல்லாம் எடுத்து கொடுக்காம
ஆமாம் ஆமாம், கொடுத்தோன்னே வாங்கிட்டு அப்படியே அதில் தலை வச்சு படுத்து தூங்க போகிறாரு.
அப்படியே விட்டுட்டு வந்திருக்கிற. நான் எடுத்து கொடுப்போன்னு தான் பார்த்தேன், அதாவது சொல்லிவிட்டாருன்னா என்னன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான்.
ஒன்றும் இப்போ விட்டுருக்க மாட்டார்.
நேற்று கிளாஸ் எடுத்து போலையா? இது இப்போ போகுது கிளாஸா?
ஆமாம்,
இப்போ போகுதுலதா? எங்கே இந்த இது?
நைட்டு வருவாங்க போல இருக்குடா.
நைட்டுடா, நைட்டு வருவாங்கடா. அந்த பீர் பாட்டில் வந்து நைட்டு இருந்தது பெருசு
இந்தா இப்போ அவங்க சொன்னாங்களே இப்போ.
இல்லை இல்லை, இது நேற்று நம்ம அள்ளி போகாத பாட்டுன்னு நினைக்கிறேன்.
இல்லை
ஆஹா, புதுசெல்லாம் கிடக்கு போகிற அதில்
இல்லை, நேற்று அள்ளி போகல.
புதுசு கிடக்குடா. அள்ளிட்டு போகல, இங்கே தான் போட்டு போனோம்.
அள்ளிட்டு போகாது கொஞ்சம் தான், அந்த பெரியதெல்லாம் அங்கே போட்டிருக்காங்க.
அதான் அதெல்லாம் புதுசு தெரியுது.
ம்
இப்போ வந்து உட்காந்துருந்தாங்களே, அவங்க சொன்னாங்க இது பாருப்பா அப்படின்னு.
வாதத்தை நம்ம ஃபீல் பண்ணியிருக்கோம்.
ம்
நியூ பாய் பிரைவேட் பாய்.
டேய், நீ தானே இந்த ஏரியா சுத்தம் பண்ண?
ஆ
இங்கே நான் இப்போ சுத்தம் பண்ணிட்டு போனது நீ தானே?
அதை வரண்டா இருடா, இருடா வரேன்.
இங்கே வா. இந்த கண்ணாடிக்கு பேர் என்ன கண்ணாடி? சும்மா பெருசு பெருசாக கண்ணுக்கு போடுறதா எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கேன் நீ.
டேய் எல்லாத்தையும் தான்டா எடுக்கிறேன், வரேன்டா இருடா.
இங்கே பாரு எவ்வளோ கிடக்குதுன்னீங்கன்னா அதெல்லாம் விட்டுப்புட்டா அங்கிட்டு ஓடி ஒழிஞ்சிக்கிட்டு இருக்க நீ.
ஏன்டா ஒளிய சொல்கிறேன் நீ?
இல்லை, இப்போ நீ கடந்து போன இடத்துல கண்ணாடி இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல, எவ்வளோ கிடக்குது பாரு.
இந்த வரேன் வரேன்.
அதாவது சின்ன ஒன்றை சுற்றி ஒரு வட்டம் போட்டேன்னு வச்சுக்கோ, அந்த வட்டத்துக்குள்ளே ஒரு சில்லு இருக்கக்கூடாது. அதை எடுத்துட்டு அடுத்து போயிட்டு ஒரு வட்டம் போட்டுக்கோ. இதெல்லாம் என்னது?
இங்கே எங்கடா இருக்கு?
காலை எடு. காலுக்கு அடியில் என்ன இருக்குது? கொண்டு வந்து மிதிச்சுக்கிட்டு இங்கே எங்கே இருக்குன்னு கேட்குறேன். அந்த இங்கே இங்கே என்ன கிடக்குது பின்னாடி, இந்த ஒரு அதுக்கு பின்னாடி எவ்வளோ கிடக்குது. நீ உனக்கு மார்க் தான் பண்ணி கொடுக்கணும்.
மார்க்கெலாம் ஒன்று மாணவன்டா, நான் பார்த்துக்கிறேன்டா போடா.
என்னடா அது?
ஹிந்திக்காரங்கடா கட்டுற வேலை வைக்கிறாங்க கத்திரிக்கோ.
இந்த பாம்பு போகிறது 100 120 குழந்தை விட்டுவா அவ்வளோ குட்டியை ஓடுது.
ஆ,
அவங்க சப்பாத்தி கொடுத்துட்டு இருந்தாங்க.
அது சாப்பிடவாடா?
வாங்கி சாப்பிடுது.
பரவாயில்லடா. இந்த இங்கிட்டு பின்னாடிலாம் பெரிய பெரிய சில்லாக கிடக்கு பாரு, இதெல்லாம் எடுத்துரு.
இந்தோரா நீ ஒன்று எடுத்தில, எவ்வளோ கல் கண்ணாடி கல்லுடா பெருசுடா.
கண்ணாடி கல்லை வச்சு என்ன பண்ணுறது? ம்,
என்ன பண்ணுறது தெரியல, யாரு தெரியும்.
குப்பை ஓரளவுக்கு க்ளீன் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் இந்த ஏரியா.
இந்த வர இங்கனக்குள்ளே நிறைய இருக்குது. போட்டு மாவு போட்டு உப்பை போட்டு சோம்பு கருவேப்பிலை போட்டு பிணைஞ்சு
நீங்கள் அப்போனா பொடுசா நறுக்கி அப்படியே எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம்னு சொல்றீங்களா?
மாவோட கலந்து போட்டுறணும்.
அதுதான்.
ம்
ஆனால் சில பேர் வேக வச்சு அது பெட்ரு இல்லை, அது நல்லா இருக்காது.
வேக வச்சுட்டா தண்ணி போயிரும்டா.
அதான் சட்டு அப்படியே.
ஆமாம், எதுக்கு நீச்ச தண்ணி குடிக்க சொல்கிறாங்க காலையில் வெறும் வயிற்றுல?
ம்
நீச்ச தண்ணி தானே, அதில் சோறு வடிக்கிறவும் தண்ணியில் வடிக்கிறோம்ல, சோற்று வேக வச்சோடனே சத்து பூரா தண்ணியில் போயிடுதுல்ல.
ம். இல்லைண்ணே, சிலது இப்படியும் பண்ணுறாங்கண்ணே.
எப்படி?
இந்த பருப்பு அரைக்கும் போது இதையும் சேர்த்து அரைக்கிறாங்களா? அது
ஆ அப்படியும் அரைக்கலாம்.
அதை தான் கேட்குறேன், அப்படியே அரைக்கலாமா?
ஆ அப்படியும் அரைக்கலாம். ஆனால் அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
பொடிச்சு பொடிசாக நறுக்கிறதுக்கும் அரைக்கிறதுக்குமா?
ஆ அரைக்கிறதுக்கும்.
என்ன தம்பு மழை பெய்யுது?
நல்லா கனமாக பெய்யுது ரோய்,
ஆ, குகை இருக்கான்னு பாருங்க.
குகை மேலே அங்கே இருக்குடா, இங்கே பக்கத்தில் இல்லைல்ல.
கனமாக பெய்யுது.
பாலா நாளைக்கு கிளாஸ் இருந்தது கூப்பிட்டாங்கன்னா கிளாஸ் போயிடுவோம்.
ஆ
நாளைக்கு நீ வீட்டுக்கு போயிட்டு பொழ போவார், இல்லாட்டினா வருவோம்.
ஆ ஆ சரி, நீ எப்படின்னு ஃபோன் பண்ணி கேட்டு எனக்கு ஃபோன் பண்ணு.
எங்களுக்கு எப்படியா இருந்தாலும் காலைல 9 மணிக்குள்ளே சொல்லிடுவாங்க.
ஆமாம்
இதுலேருந்து ரொம்ப வாசம் வருது.
எதுலேருந்து சாப்பாடு?
ஏதோ ஸ்மெல்லு என்னதுண்ணே அது? ஸ்மெல்லு
மழை பெய்யும் வருதுடா, மண்.
மண்ணு ஸ்மெல்லா? வாசமாக இருக்கு. ஆ, கொஞ்சம் ஒதுங்கிட்டு வருவோமா?
ஆ
எனக்கு மைக்கை கீழே போட்ட
இதுடா.
ஆடா பாவி, 30,000 ரூபா பொருளை கீழே தூக்கி போட்டியடா.
ஏ அது இல்லைடா, இந்த இது விழுந்துருச்சுடா பாக்கெட்டில்.
ஆ அதை ஒழுங்கா மாட்டணும்டா,
அண்ணே தண்ணி படுக்குது.
நல்லா மாட்டிட்டேன்டா.
அதையும் மறந்துட்டேனா?